வணக்க நண்பர்களே, இன்னைக்கு நான் ஒரு அருமையான பதிவோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். உலகத்தில் உள்ள பணக்காரங்களுக்கும் சாதாரணமானவர்களுக்கும் இடையே இருக்கும் வித்தியாசம் என்னவென்று நினைக்கிறீங்க? அவர்கள் அதிக நேரம் வேலை செய்கிறார்கள் என்றா, அல்லது அதிர்ஷ்டம் அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்றா? ஒருவேளை அவை காரணமாக இருக்கலாம். ஆனால் ஆழமாக பார்த்தால் அவர்களை வேறுபடுத்தி காட்டுவது அவர்கள் கொண்டிருக்கும் ஒரு தனித்துவமான சிந்தனை முறை, அதாவது MILLIONAIRE Mindset. இன்றைக்கு நாம் இந்த MILLIONAIRE Mindset பற்றி தான் விரிவாக பேசப் போகிறோம். எப்படி அவர்களால் மட்டும் தொடர்ந்து செல்வத்தை உருவாக்க முடிகிறது? அவர்கள் எப்படி உலகத்தை பார்க்கிறார்கள்? பணத்தை பற்றி அவர்களின் கண்ணோட்டம்தான் என்ன? தோல்வியை அவர்கள் எப்படி கையாள்கிறார்கள்? வாங்க இந்த ரகசியங்களை தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக, எல்லைகள் இல்லா இலக்குகள், கட்டுக்கடங்காத கனவுகள். சராசரி மனிதர்கள் பெரும்பாலும் பாதுகாப்பு வளையத்திற்குள் வாழ விரும்புகிறார்கள், அதாவது கம்ஃபர்ட் ஜோன். அவர்கள் தங்களின் தற்போதைய வசதி, கிடைக்கும் வாய்ப்புகள் மற்றும் சமூகத்தின் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப சிறிய அடையக்கூடிய இலக்குகளை மட்டுமே நிர்ணயித்துக் கொள்கிறார்கள். கிடைத்ததை வைத்து சந்தோஷமாக இருப்போம் என்ற ஒருவித சமரச மனப்பான்மை அவர்களிடம் நிலவுகிறது. புதிய முயற்சிகள் எடுப்பதற்கோ அல்லது தோல்வியை சந்திப்பதற்கோ அவர்கள் தயங்குகிறார்கள். இதனால் அவர்களின் கனவுகளும் ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் சுருங்கிவிடுகின்றன. ஆனால் மில்லியனர்கள் இந்த மனநிலைக்கு முற்றிலும் எதிரானவர்கள். அவர்கள் தங்களுக்கு தாங்களே எந்த விதமான எல்லைகளையும் விதித்துக் கொள்வதில்லை. அவர்களின் சிந்தனையும் கனவுகளும் எல்லைகளை தாண்டியவை. மற்றவர்கள் இது சாத்தியமில்லை, இது அதிகப்படியானது என்று நினைக்கும் விஷயங்களை கூட அவர்கள் அடைய துணிச்சலுடன் செயல்படுவார்கள். அவர்களின் கனவுகள் வெறும் பகல் கனவுகளாக இல்லாமல் அவர்களை தொடர்ந்து உழைக்க தூண்டும் ஒரு உந்து சக்தியாக இருக்கும். அந்த பிரம்மாண்டமான கனவுகளின் மீதான அவர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைதான் எத்தனை தடைகள் வந்தாலும் அவர்களை முன்னோக்கி நகர்த்தி கொண்டே இருக்கும். அவர்கள் தோல்வியை ஒரு தற்காலிக தடையாக மட்டுமே பார்க்கிறார்கள். இலக்கை அடைவதற்கான ஒரு படிப்பினையாக கருதுகிறார்கள். உதாரணமாக ஸ்டீவ் ஜாப்ஸ். இவர் ஒரு புரட்சிகரமான தொலைபேசியை உருவாக்க வேண்டும் என்று கனவு கண்டார். அக்காலத்தில் இருந்த மொபைல் போன்கள் வெறும் அழைப்புகளை மேற்கொள்வதற்கும் குறுஞ்செய்திகளை அனுப்புவதற்கும் மட்டுமே பயன்பட்டன. அவை சிக்கலான பட்டன்களுடன் சிறிய திரைகளுடனும் இருந்தன. ஆனால் ஜாப்ஸின் கனவு ஒரு தொடு திரை கொண்ட இசை, இணையம், செயலிகள் என எல்லாவற்றையும் ஒருங்கிணைக்கும் ஒரு அதிநவீன சாதனத்தை உருவாக்குவதாக இருந்தது.
பலர் இதை தொழில்நுட்ப ரீதியாகவும் சந்தை ரீதியாகவும் சாத்தியமில்லை என்று சொன்னார்கள். ஆனால் அவருடைய அந்த கட்டுக்கடங்காத கனவுதான் இன்று ஐபோனாக உலக மக்களின் கைகளில் தவழ்கிறது. ஏன், உங்களிடம் கூட இருக்கலாம். அது மட்டுமல்லாமல் கணனி துறையிலும் அவர் எண்ணற்ற புரட்சிகளை நிகழ்த்தினார். மற்றொரு உதாரணமாக எலான் மஸ்க். எலான் மஸ்க் பூமியில் மட்டுமல்ல, மற்ற கிரகங்களிலும் மனிதர்கள் வாழ வேண்டும் என்று ஒரு பெரிய கனவு காண்கிறார். அவர் ஸ்பேஸ் எக்ஸ் என்ற நிறுவனத்தை நிறுவி விண்வெளி பயணத்தை மலிவானதாகவும் பாதுகாப்பானதாகவும் மாற்றுவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகிறார். செவ்வாய் கிரகத்தில் ஒரு நிரந்தர குடியிருப்பை உருவாக்குவது அவரது நீண்ட கால இலக்குகளில் ஒன்று. இது பலருக்கு ஒரு அறிவியல் புனைகதை போல தோன்றலாம். ஆனால் மாஸ்கின் இந்த எல்லைகளற்ற கனவும் அதை அடைவதற்கான அவரது தீவிர முயற்சியும் இன்று விண்வெளித்துறையில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி வருகிறது. அது மட்டுமல்லாமல் மின்சார வாகனங்களை அனைவரும் பயன்படுத்தும் வகையில் டெஸ்லா நிறுவனத்தின் மூலம் ஒரு புரட்சியை ஏற்படுத்தியுள்ளார். இந்த உதாரணங்கள் மூலம் நாம் அறிவது என்னவென்றால், மில்லியனர்கள் தங்களது கனவுகளுக்கு எந்த எல்லையையும் விதிப்பதில்லை. அவர்கள் சாத்தியமற்றது என்று மற்றவர்கள் நினைக்கும் விஷயங்களை கூட அடைய துணிச்சலுடன் செயல்படுகிறார்கள். அவர்களின் அந்த பெரிய கனவுகளும் அதை அடைவதற்கான அசைக்க முடியாத நம்பிக்கையுமே அவர்களை சாதாரணமானவர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டுகிறது. இரண்டாவதாக, நெருக்கடிகளிலும் வாய்ப்பை தேடுவது. சராசரி மனிதர்கள் தங்கள் வாழ்வில் பிரச்சினைகள் அல்லது சவால்கள் ஏற்படும் போது உடனடியாக பயந்து பின்வாங்கி விடுவார்கள். ஐயோ, இது நமக்கு சரிப்பட்டு வராது, எல்லாம் முடிந்துவிட்டது என்று புலம்பி தங்கள் முயற்சிகளை கைவிட்டு விடுவார்கள். அவர்கள் பிரச்சினையை ஒரு முடிவாகவும் தோல்வியின் அறிகுறிகளாகவும் பார்க்கிறார்கள். இதனால் புதிய முயற்சிகள் எடுப்பதற்கோ அல்லது ரிஸ்குகளை எதிர்கொள்வதற்கோ அவர்கள் தயங்குகிறார்கள். ஆனால் மில்லியனர்களின் மனோபாவம் இதற்கு நேர்மாறானது. அவர்கள் ஒவ்வொரு பிரச்சினையிலும் ஒரு ஒளிக்கீற்றை பார்ப்பார்கள். ஒரு இருண்ட குகையின் முடிவில் ஒரு சிறிய வெளிச்சம் தெரிவது போல அவர்கள் ஒவ்வொரு நெருக்கடியிலும் ஒரு புதிய வாய்ப்பு மறைந்திருப்பதாக நம்புகிறார்கள். ஒரு வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டால் அவர்கள் ஏன் நஷ்டம் ஏற்பட்டது என்று விரக்தியடையாமல் அந்த தோல்விக்கான காரணங்களை ஆழமாக ஆராய்வார்கள். அந்த தவறுகளை சரி செய்து அதே போன்ற தவறுகள் மீண்டும் நிகழாமல் இருக்க நடவடிக்கை எடுப்பார்கள். மேலும் அந்த நெருக்கடி உருவாக்கிய புதிய தேவைகள் அல்லது சந்தை மாற்றங்களை உணர்ந்து அதற்கேற்ப புதிய வாய்ப்புகளை உருவாக்க முயற்சிப்பார்கள். மில்லியனர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரியும். உலகம் எப்போதும் நிலையற்றது. அது தொடர்ந்து மாற்றங்களை சந்தித்துக் கொண்டே இருக்கும். பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், தொழில்நுட்ப மாற்றங்கள், சமூக மாற்றங்கள் என எதுவும் நிரந்தரம் இல்லை. இந்த மாற்றங்களை யார் சரியாக புரிந்து கொண்டு தங்களை அதற்கு தகவமைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கே வெற்றி கிடைக்கும். அவர்கள் நெருக்கடியை ஒரு அழிவாக பார்க்காமல் புதிய பாதைகளை திறக்கும் ஒரு வாய்ப்புகளாக கருதுகிறார்கள். உதாரணமாக, கோவிட் நைன்டீன் வந்தபோது பல பாரம்பரிய வணிகங்கள் மூடப்பட்டன.
சுற்றுலா, உணவகங்கள், திரையரங்குகள் போன்ற துறைகள் பெரும் நஷ்டத்தை சந்தித்தன. ஆனால் அதே சமயத்தில் ஆன்லைன் கல்வி நிறுவனங்கள், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சேவைகள், டெலிமெடிசின் எனப்படும் தொலை மருத்துவ சேவைகள், உணவு மற்றும் மளிகை பொருட்களை ஆன்லைனில் விற்பனை செய்யும் தளங்கள் போன்ற புதிய துறைகள் வேகமாக வளர்ந்தன. Millionaire Mindset உள்ளவர்கள் இந்த அசாதாரண சூழ்நிலையிலும் மக்களின் புதிய தேவைகளை விரைவாக உணர்ந்து அதற்கேற்ப புதிய வணிக மாதிரிகளை உருவாக்கி வெற்றி பெற்றார்கள். உதாரணமாக, பல சிறிய கடைகள் ஆன்லைன் விற்பனைக்கு மாறி தங்கள் வணிகத்தை தக்க வைத்துக் கொண்டார்கள். அதேபோல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏற்பட்ட உலகளாவிய பொருளாதார நெருக்கடி பல பெரிய நிறுவனங்களை திவாலாக்கியது. பலர் தங்கள் வேலைகளை இழந்தனர். ஆனால் அதே சமயத்தில் இந்த நெருக்கடியை ஒரு வாய்ப்பாக பார்த்த சிலர் வீழ்ச்சியடைந்த சொத்துக்களை குறைந்த விலையில் வாங்கி பொருளாதாரம் மீண்டெழுந்த போது பெரும் லாபம் ஈட்டினர். புதிய தொழில்நுட்பங்களை அடிப்படையாக கொண்ட ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இந்த நெருக்கடியின் போது உருவாகி இன்று பெரிய வெற்றியை பெற்றுள்ளன. அதேபோல் ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த பல தொழில்கள் தொழில்நுட்ப மாற்றங்களால் அழிந்து போயின. உதாரணமாக, கேமரா பிலிம் தயாரிப்பு நிறுவனங்கள் டிஜிட்டல் கேமராக்களின் வருகையால் வீழ்ச்சி அடைந்தன. ஆனால் Millionaire மனோபாவம் உள்ளவர்கள் இந்த தொழில்நுட்ப மாற்றங்களை முன்கூட்டியே உணர்ந்து தங்களது வணிகங்களை அதற்கு ஏற்ப மாற்றி அமைத்துக் கொண்டனர் அல்லது புதிய தொழில்நுட்பங்களை அடிப்படையாக கொண்ட புதிய தொழில்களை உருவாக்கினர். உதாரணமாக, பாரம்பரிய ஊடக நிறுவனங்கள் டிஜிட்டல் ஊடகத்திற்கு மாறி தங்களை நிலைநிறுத்திக் கொண்டனர். மூன்றாவதாக, தோல்வி ஒரு விலைமதிப்பற்ற ஆசிரியர். சராசரி மனிதர்கள் தோல்வியை ஒரு தனிப்பட்ட அவமானமாக கருதுவார்கள். நான் தோற்றுவிட்டேன் என்று நினைத்து மனமுடிந்து தங்கள் திறமையின் மீது சந்தேகம் கொள்ள ஆரம்பிப்பார்கள். அவர்கள் தோல்வியை ஒரு முடிவாகவும் தங்களின் இயலாமையின் அடையாளமாகவும் பார்க்கிறார்கள். இதனால் புதிய முயற்சிகள் எடுப்பதற்கோ அல்லது தோல்வியை மீண்டும் சந்திப்பதற்கோ அவர்கள் அஞ்சுகிறார்கள். தோல்வியின் பயம் அவர்களை புதிய பாதைகளை ஆராய்வதிலிருந்தும் தங்கள் முழு திறனை வெளிப்படுத்துவதிலிருந்தும் தடுக்கிறது. ஆனால் மில்லியனர்கள் தோல்வியை ஒருபோதும் இறுதி தோல்வியாக பார்ப்பதில்லை. அவர்கள் ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு விலை மதிப்பற்ற ஆசிரியர் போல மதிக்கிறார்கள். நான் ஏன் தோற்றேன்? நான் என்ன தவறு செய்தேன்? இனிமேல் இதை எப்படி சரி செய்வது என்று அவர்கள் ஆழமாக சுய பரிசோதனை செய்வார்கள். ஒவ்வொரு தோல்வியும் அவர்களுக்கு ஒரு புதிய பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது, அவர்களின் அனுபவத்தை அதிகரிக்கிறது, மேலும் அவர்களை வலிமைப்படுத்துகிறது. அவர்கள் தோல்வியை ஒரு பின்னடைவாக கருதாமல் வெற்றிக்கான பாதையில் ஒரு முக்கியமான திருப்பமாக பார்க்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும், வெற்றி என்பது ஒரே முயற்சியில் கிடைப்பதல்ல, அது ஒரு தொடர்ச்சியான கற்றல் மற்றும் சரி செய்தல் செயல்முறை என்று. அவர்கள் தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களை எதிர்கால முயற்சிகளில் பயன்படுத்துவதன் மூலம் வெற்றியை நோக்கி முன்னேறுகிறார்கள். உதாரணமாக ஜே கே ரோலிங்.
இவர் ஹாரி பாட்டர் புத்தகத்தை வெளியிடுவதற்கு முன் பல பெரிய பதிப்பகங்களால் நிராகரிக்கப்பட்டார். ஒவ்வொரு நிராகரிப்பும் அவருக்கு மிகுந்த ஏமாற்றத்தை அளித்திருக்கும். ஆனால் அவர் மனம் தளரவில்லை. ஒவ்வொரு பதிப்பகத்தின் கருத்தையும் அவர் கவனமாக பரிசீலித்து தனது எழுத்து திறனை மேலும் மெருகேற்றிக் கொண்டார். இறுதியில் அவருடைய விடாமுயற்சிக்கும் தோல்விகளில் இருந்து கற்றுக்கொண்ட பாடங்களுக்கும் வெற்றி கிடைத்தது. ஹாரி பாட்டர் தொடர் உலக புகழ் பெற்றது மட்டுமல்லாமல் ரோலிங்கை ஒரு பில்லியனராக மாற்றியது. அதுபோல ஸ்டீவ் ஜாப்ஸ். ஆப்பிள் நிறுவனத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு ஸ்டீவ் ஜாப்ஸ் மிகவும் மனமுடைந்து போனார். அது அவருடைய வாழ்க்கையின் ஒரு பெரிய தோல்வியாக பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் அந்த தோல்வியை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு நெக்ஸ்ட் மற்றும் பிக்சார் போன்ற புதிய நிறுவனங்களை உருவாக்கினார். பிக்சாரின் வெற்றி அவரை மீண்டும் ஆப்பிள் நிறுவனத்திற்கு திரும்ப கொண்டு வந்தது. அங்கு அவர் ஐபேட், ஐபோன் போன்ற புரட்சிகரமான தயாரிப்புகளை உருவாக்கினார். அவருடைய தோல்விதான் அவருக்கு புதிய பாதைகளை திறந்தது. தோல்வி அவர்களுக்கு ஒரு முடிவல்ல, வெற்றிக்கான ஒரு ஆரம்பம் மட்டுமே. நான்கு, அறிவின் மீதான தாகம். சராசரி மனிதர்கள் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில், குறிப்பாக பள்ளி படிப்பு அல்லது ஒரு பட்ட படிப்பை முடித்தவுடன் தங்களது கற்றல் பயணத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடுகிறார்கள். போதும், எனக்கு தேவையானதையெல்லாம் தெரிந்து கொண்டேன் என்ற ஒருவித மனநிறைவு அல்லது சலிப்பு அவர்களிடம் ஏற்படலாம். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கோ அல்லது தங்களது அறிவை மேம்படுத்துவதற்கோ அவர்கள் அதிக ஆர்வம் காட்டுவதில்லை. அவர்கள் தங்களது வசதியான அறிவின் வட்டத்துக்குள்ளேயே சுழன்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மில்லியனர்கள் எப்போதும் தங்களை ஒரு மாணவராகவே கருதுகிறார்கள். அவர்கள் ஒருபோதும் எனக்கு எல்லாம் தெரியும் என்ற இருமாப்பில் இருப்பதில்லை. மாறாக அவர்கள் தொடர்ந்து புதிய புத்தகங்களை படிப்பார்கள், தங்களது தொழில்துறை வல்லுநர்களுடன் கலந்துரையாடுவார்கள், பல்வேறு கருத்தரங்குகளில் பங்கேற்பார்கள், புதிய தொழில்நுட்பங்களையும் சந்தை போக்குகளையும் கற்றுக்கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். உலகம் மிக வேகமாக மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதையும் புதிய தகவல்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன என்பதையும் அவர்கள் ஆழமாக உணர்ந்திருக்கிறார்கள். இதனால் புதிய தகவல்களை உள்வாங்கிக் கொள்வதும் தங்களை தொடர்ந்து புதுப்பித்துக் கொள்வதும் அவர்களின் தனிப்பட்ட மற்றும் தொழில்முறை வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியம் என்பதை அவர்கள் அறிவார்கள். அவர்களின் கற்றல் பயணம் ஒருபோதும் முடிவடைவதில்லை. உதாரணமாக, மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் நிறுவனர் பில் கேட்ஸ் ஒவ்வொரு வருடமும் தான் படித்த புத்தகங்களின் பட்டியலை பொதுவில் வெளியிடுவார். அவர் தனது தலைமை நிர்வாக அதிகாரி பதவியில் இருந்து ஓய்வு பெற்ற பிறகும் கூட மருத்துவம், அறிவியல், பொருளாதாரம் போன்ற பல்வேறு துறைகளில் தொடர்ந்து புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் தீவிர ஆர்வம் காட்டுகிறார்.
இது அவருடைய அறிவின் மீதான தீராத தாகத்தையும் புதிய விஷயங்களை அறிந்து கொள்ளும் ஆர்வத்தையும் தெளிவாக காட்டுகிறது. உலகின் மிகச்சிறந்த முதலீட்டாளர்களில் ஒருவரான வாரன் பஃபெட் தனது நாளை பல மணி நேரம் வாசிப்பதிலேயே செலவிடுகிறார். அவர் செய்தித்தாள்கள், வணிக அறிக்கைகள் மற்றும் நிறுவனங்களின் நிதிநிலை அறிக்கைகளை உன்னிப்பாக படிப்பார். அவரது நீண்ட கால வெற்றிக்கு இது ஒரு முக்கிய காரணம். அவர் தொடர்ந்து புதிய தகவல்களை உள்வாங்கிக் கொள்வதன் மூலமே சிறந்த முதலீட்டு முடிவுகளை எடுக்க முடிகிறது. இந்த உதாரணங்கள் மூலம் நாம் அறிவது, மில்லியனர்கள் தங்கள் அறிவை ஒருபோதும் முழுமையானதாக கருதுவதில்லை. அவர்கள் எப்போதும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் தங்களது அறிவை மேம்படுத்தவும் தயாராக இருக்கிறார்கள். ஐந்து. சிக்கனம் ஒரு முதலீடு. பொதுவாக பணக்காரர்கள் என்றால் ஆடம்பரமாக செலவு செய்பவர்களாகவும் கண்மூடித்தனமாக பொருட்களை வாங்குபவர்களாகவும் இருப்பார்கள் என்று பலர் தவறாக நினைக்கிறார்கள். ஊடகங்களிலும் திரைப்படங்களிலும் கூட பணக்காரர்கள் அப்படி சித்தரிக்கப்படுவதால் இந்த எண்ணம் வலுப்பெறுகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால் பெரும்பாலான மில்லியனர்கள் மிகவும் சிக்கனமானவர்களாக இருப்பார்கள். அவர்கள் ஒவ்வொரு பைசாவின் மதிப்பையும் நன்கு உணர்ந்திருப்பார்கள். அவர்கள் தங்களது கடின உழைப்பால் சம்பாதித்த பணத்தை வீணாக்காமல் மிகவும் கவனமாக செலவு செய்வார்கள். அவர்கள் ஆடம்பரமான கார்கள், விலை உயர்ந்த உடைகள் அல்லது அடிக்கடி வெளிநாட்டு பயணங்கள் போன்ற தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு செய்வதை விட தங்களது சொத்துக்களை அதிகரிப்பதிலும் எதிர்காலத்திற்காக புத்திசாலித்தனமாக முதலீடு செய்வதிலும் அதிக கவனம் செலுத்துவார்கள். அவர்கள் தேவையில்லாத கடன்களை தவிர்ப்பார்கள். ஏனெனில் கடன் என்பது எதிர்கால வருமானத்திலிருந்து ஒரு பகுதியை எடுத்துவிடும் என்பதை அவர்கள் அறிவார்கள். நாம ராபர்ட் கியோசாகி சொல்வது போல், அவர்களின் சிக்கனமான பழக்கம் என்பது கஞ்சத்தனம் அல்ல, அது அவர்களின் வளங்களை பாதுகாத்து மேலும் செல்வத்தை உருவாக்குவதற்கான ஒரு மூலோபாயம். அவர்கள் தற்போதைய திருப்தியை விட நீண்ட கால நிதி பாதுகாப்பிற்கு முன்னுரிமை அளிக்கிறார்கள். உதாரணமாக, ஃபேஸ்புக் நிறுவனத்தின் நிறுவனர் மார்க் ஜுக்கர்பெர்க் பெரும்பாலும் சாதாரண டி-ஷர்ட் மற்றும் ஜீன்ஸ் அணிவதை பார்க்க முடியும். அவர் ஆடம்பரமான உடைகள் அல்லது வாழ்க்கை முறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அவரது கவனம் நிறுவனத்தை வளர்ப்பதிலும் புதிய தொழில்நுட்பங்களை உருவாக்குவதிலும் தான் இருக்கிறது. ஆறு. பிறருக்கு உதவுதல். பணம் சம்பாதிப்பது ஒரு இலக்காக இருந்தாலும் பெரும்பாலான மில்லியனர்கள் ஒரு கட்டத்தில் தங்களது செல்வத்தை சமூகத்திற்கு திருப்பி அளிக்க வேண்டும் என்ற ஆழ்ந்த விருப்பத்தை கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பணம் என்பது வெறும் எண்களோ அல்லது சொத்துக்களோ மட்டுமல்ல, அது மற்றவர்களின் வாழ்க்கையில் ஒரு நேர்மறையான மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு கருவி என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் அறக்கட்டளைகளை நிறுவுவார்கள். கல்வி, சுகாதாரம், வறுமை ஒழிப்பு போன்ற பல்வேறு சமூக நலத்திட்டங்களுக்கு தாராளமாக நன்கொடை அளிப்பார்கள். அவர்களுக்கு தெரியும், உண்மையான செல்வம் என்பது வங்கிக் கணக்கில் குவிந்திருக்கும் பணத்திலோ அல்லது விலை உயர்ந்த சொத்துக்களிலோ இல்லை. அது மற்றவர்களின் வாழ்க்கையில் நாம் ஏற்படுத்தும் ஒரு சிறிய நேர்மறையான தாக்கத்தில் தான் இருக்கிறது.
அவர்கள் கொடுப்பதில் ஒருவிதமான ஆத்ம திருப்தியையும் அளவிட முடியாத சந்தோஷத்தையும் அடைகிறார்கள். பிறருக்கு உதவுவதென்பது அவர்களுக்கு வெறும் கடமையோ அல்லது சமூக பொறுப்போ மட்டுமல்ல, அது அவர்களின் உள்ளார்ந்த மதிப்புகளில் ஒன்று. அவர்கள் தங்களது வெற்றியை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் உண்மையான மகிழ்ச்சியை காண்கிறார்கள். உதாரணமாக ஜோர்ஜ் சோரோஸ். புகழ்பெற்ற முதலீட்டாளரான ஜோர்ஜ் சோரோஸ் தனது ஓபன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் மூலம் உலகம் முழுவதும் ஜனநாயகம், மனித உரிமைகள் மற்றும் கல்விக்காக பல பில்லியன் டாலர்களை வழங்கியுள்ளார். அதுபோல பயோகன் நிறுவனத்தின் தலைவரான கிரண் மசும்தார் ஷா சுகாதாரத்துறையில் தனது பங்களிப்பிற்காகவும் சமூக சேவைக்காகவும் அறியப்படுகிறார். அவர் தனது அறக்கட்டளை மூலம் ஏழை மக்களுக்கு மருத்துவ உதவிகளையும் கல்விக்கான உதவிகளையும் வழங்கி வருகிறார். இந்த உதாரணங்கள் மூலம் நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், மில்லியனர்கள் பணம் சம்பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் அதை அர்த்தமுள்ள வகையில் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதிலும் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டுள்ளனர். அவர்கள் கொடுப்பதில் உண்மையான மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் அடைகிறார்கள். ஏழாவது, நேரத்தின் மகத்துவம். சராசரி மனிதர்கள் நேரத்தை ஒரு முடிவில்லாத வரம்பற்ற வளமாக கருதுகிறார்கள். நேரம் இன்னும் நிறைய இருக்கிறதே, பார்த்து கொள்ளலாம் என்ற ஒருவித அலட்சியமான மனோபாவம் அவர்களிடம் காணப்படலாம். அவர்கள் தங்களது நேரத்தை திட்டமிடாமல் செலவழிப்பது, முக்கியமான வேலைகளை தள்ளி போடுவது அல்லது பயனற்ற பொழுதுபோக்குகளில் அதிக நேரம் செலவிடுவது போன்ற பழக்கங்களை கொண்டிருக்கலாம். அவர்களுக்கு நேரம் என்பது எளிதில் கிடைக்கக்கூடிய ஒன்று என்ற எண்ணம் இருக்கலாம். ஆனால் மில்லியனர்கள் நேரத்தின் உண்மையான மதிப்பை உணர்ந்தவர்கள். அவர்கள் ஒவ்வொரு நொடியையும் விலை மதிப்பற்றதாக கருதுகிறார்கள். அவர்களுக்கு தெரியும், பணம் என்பது மீண்டும் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வளம். ஆனால் ஒரு முறை இழந்த நேரத்தை ஒருபோதும் திரும்ப பெற முடியாது. அதனால் அவர்கள் தங்கள் நேரத்தை மிகவும் கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் பயன்படுத்துகிறார்கள். அவர்கள் முக்கியமான வேலைகளுக்கு முன்னுரிமை கொடுப்பார்கள். அதாவது அவர்களின் இலக்குகளை அடைய உதவும் செயல்களுக்கு அதிக முக்கியத்துவம் அளிப்பார்கள். சரியான திட்டமிடலுடன் ஒவ்வொரு நாளையும் பயனுள்ளதாக மாற்றுவார்கள். அவர்கள் தங்களது நேரத்தை வீணடிக்கும் விஷயங்களை தவிர்ப்பார்கள் அல்லது குறைத்துக் கொள்வார்கள். கூட்டங்கள், பயணங்கள் அல்லது தனிப்பட்ட வேலைகள் என எதுவாக இருந்தாலும் அவர்கள் எல்லாவற்றையும் திட்டமிட்டு திறமையாக நிர்வகிப்பார்கள். மில்லியனர்கள் நேரத்தை ஒரு முதலீடாக பார்க்கிறார்கள். அவர்கள் தங்களது நேரத்தை புதிய திறன்களை கற்றுக்கொள்வதற்கோ, உறவுகளை வளர்ப்பதற்கோ அல்லது எதிர்காலத்திற்கான திட்டங்களை உருவாக்குவதற்கோ செலவழிப்பது ஒருபோதும் வீண் போகாது என்று நம்புகிறார்கள். மில்லியனர்கள் அதிக வேலை செய்வதை விட திறமையாக வேலை செய்வதில் கவனம் செலுத்துகிறார்கள். அவர்கள் தங்களது நேரத்தை எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள் என்பதை தொடர்ந்து மதிப்பீடு செய்வார்கள். மேலும் நேரத்தை மிச்சப்படுத்தும் கருவிகளையும் உத்திகளையும் பயன்படுத்துவார்கள்.
அவர்கள் எல்லாவற்றையும் தாங்களே செய்ய முயற்சிக்க மாட்டார்கள். தங்களால் செய்ய முடியாத அல்லது அதிக நேரம் எடுக்கும் வேலைகளை மற்றவர்களுக்கு ஒப்படைப்பதன் மூலம் அவர்கள் தங்கள் நேரத்தை மிகவும் முக்கியமான விஷயங்களுக்காக ஒதுக்கிக் கொள்வார்கள். அவர்கள் முடிவுகளை எடுப்பதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். தேவையான தகவல்களை சேகரித்து விரைவாகவும் சரியாகவும் முடிவுகளை எடுப்பார்கள். தாமதிப்பது நேரத்தை வீணடிக்கும் செயல் என்பதை அவர்கள் அறிவார்கள். சுருக்கமாக சொன்னால், மில்லியனர்கள் நேரத்தை ஒரு விலை மதிப்பற்ற, திரும்ப பெற முடியாத சொத்தாக கருதுகிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு நொடியையும் கவனமாக திட்டமிட்டு பயன்படுத்துகிறார்கள். முக்கியமான வேலைகளுக்கு முன்னுரிமை அளிக்கிறார்கள். நேரத்தை வீணடிக்கும் விஷயங்களை தவிர்க்கிறார்கள். நேரத்தை மதிக்கும் இந்த மனோபாவம் தான் அவர்களின் உற்பத்தி திறனை அதிகரிக்கிறது மற்றும் அவர்களின் இலக்குகளை விரைவாக அடைய உதவுகிறது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஒரு மில்லியனரின் மனோபாவம். இது ஏதோ பிறக்கும் போதே வருவது கிடையாது. இந்த சிந்தனை முறையை யார் வேண்டுமானாலும் வளர்த்து கொள்ள முடியும். இந்த ஏழு பண்புகளையும் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிப்பதன் மூலம் நீங்களும் அந்த மில்லியன மனோபாவத்தை வளர்த்து கொண்டு உங்கள் நிதி இலக்குகளை அடைய முடியும். நினைவில் கொள்ளுங்கள், செல்வம் என்பது வெறும் வங்கிக் கணக்கில் இருக்கும் பணம் மட்டுமல்ல, அது உங்கள் மனதில் இருக்கும் ஒரு சக்தி. அந்த சக்தியை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார ரீதியாகவும் தனிப்பட்ட முறையிலும் பெரிய வெற்றிகளை பெற முடியும். உங்கள் மனதை மாற்றுங்கள், உங்கள் வாழ்க்கை மாறும். வெற்றி நிச்சயம். உங்கள் வாழ்க்கை பயணம் வளமானதாகவும் வெற்றிகரமானதாகவும் அமைய எனது வாழ்த்துக்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.